Superstar Rajinikanth அவர்களுக்காக போட்டி போடும் இரண்டு இயக்குனர்கள் அப்படிங்கிற தகவல் தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படும் விஷயமா மாறி இருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போ கூலி படத்தில் நடித்து முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக Jailer 2 படப்பிடிப்புலையும் பிஸியாக இருக்காங்க. கூலி திரைப்படமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது. இதற்கிடையில் தலைவர் அவருடைய அடுத்த படத்துக்கான கதைகளையும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஹெச் வினோத் மற்றும் விவேக் ஆத்ரேயா இவங்க கிட்ட தலைவர் கதை கேட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் சொன்ன கதைகளுமே superstar Rajinikanth அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு. அதனால் தலைவர் யாரை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. தலைவரை பொறுத்தவரையும் நல்ல கதையாக இருக்கணும், அதே சமயம் ரசிகர்களுக்கும் அந்த கதை பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே விரும்புவாங்க. ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் பல வருடமாக தலைவர் நடிச்சிட்ருக்காங்க. தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி 50 வருஷம் ஆச்சு. அந்த 50 வருஷத்தில் ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இப்போ தலைவர் என்ன பண்ணாலும் அது ரசிகர்களுக்கு பிடிக்க தான் போகுது. இருந்தாலும் இப்போவும் கூட ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி தலைவரோட ஸ்டைலாகட்டும், அவருடைய பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவருடைய டைலாக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கணும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அதனால தான் தலைவருக்கு நாளுக்கு நாள் ரசிகர்கள் பெருகிட்டே போகிறாங்க.